2026 தேர்தல் ஒன்றையே கருத்தில் கொண்டு கிராமம் கிராமமாக சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும் என அதிமுக நிர்வாகிகளிடம் EPS வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். முதற்கட்ட கலந்தாய்வில் 23 தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் இரண்டாவது கட்ட ஆலோசனைக் கூட்டம் தொடங்கியுள்ளது. ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மீதமுள்ள 17 தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்கின்றனர். இந்நிலையில் தேனி தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய EPS, Theni தொகுதிக்கு நிறைய திட்டங்களை கொடுத்தும் எப்படி அதிமுக டெபாசிட் இழந்தது என கேட்டதாக தெரிகிறது. இதற்கு நிர்வாகிகள் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன், அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் இருவரும் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்கள் என்பதால் பின்னடைவு ஏற்பட்டது என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு பிரபலம் முக்கியமில்லை, சின்னம்தான் முக்கியம், இரட்டை இலை சின்னத்தை விட வேறு என்ன வேண்டும் என கூறிய EPS மக்கள் பிரச்சனைகளை வீடு வீடாக கொண்டு சென்று தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.